Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சூட் ஆகக்கூடிய முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு ஆறு முட்டையை எடுத்து வேக வச்சு நல்லா அதை லைட்டாக இப்படி கீறி விட்டுக்குருவோம். ஒரு மூணு கீரல் இல்லாட்டி ஒரு நாலு கீரல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கீறி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ கீறி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு தூள் போட்டுக்கிறணும். போட்டுட்டு அதை லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்சு கீறி போட்டிருக்க முட்டையை எடுத்து அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிறணும். அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிளறி எடுத்துக்கலாம். அப்போத்தேன் அந்த முட்டையில் உப்பு உரப்பெல்லாம் சேர்ந்துருக்கும். இப்போ ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு பட்டை, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். கிராம்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி வெங்காயமும் போட்டிருக்கேன். ஒரு ஆறு ஏழு வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெங்காயம் நிறையா போட்டாத்தேன் நல்லா நமக்கு குழம்புக்கு வந்து கிரேவி நல்லா சூப்பராக வரும். இது வதங்குறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தை நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வதங்கியிருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளியை வந்து நான் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மிக்சி கழுவுன தண்ணியோடு சேர்த்து ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நமக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளறு கிளறி கொடுத்து மூடி போட்டு ஒரு ரெண்டு தடவை நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. நமக்கு பார்க்கும்போதே கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். அந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளியெல்லாம் சேர்ந்து இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை அதில் சேர்த்துக்கிருவோம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே நம்ம முட்டையை நல்லா அவிச்சு அந்த மிளகாத்தூளில் பிரட்டி இருக்கிறதுனால ரொம்ப நேரம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதையும் இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு அதையும் ஒரு கிளறு கிளறி கொடுத்துக்குருவோம். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.